இன்டர்நேஷனல் அட்டாமிக் ஏஜென்சியோட சீஃப் இப்போ தெஹ்ரானுக்கு போயிருக்காரு. தெஹ்ரானுக்கு போனது மட்டும் இல்லாமல் ஈரான் கூட முக்கியமான பல பேச்சுவார்த்தைகளானது நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஈரான் கிட்ட இப்போ என்ரிச்டு யுரேனியமோட அளவு, அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த அளவை ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. இந்த டைம்ல ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல இஸ்ரேல் ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணா அது ஒரு பெரிய டிசாஸ்டர்ல முடிஞ்சிரும். ஸோ இஸ்ரேலை உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து தடுக்கணும். இது ஈரானுக்கான ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. இந்த நியூக்ளியர் சைட்ஸ்ல பாதிப்பானது ஏற்பட்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் கடல் வளங்களுக்குமே பாதிப்பானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலாந்து, ரஷ்யாவோட கலினின்கிராட் ரீஜியன் தெரியும். அந்த இடத்துல அவங்களோட ஒட்டுமொத்த பார்டரை செக்யூர் பண்றதுக்காக 3 பில்லியனுக்கும் அதிகமான ஒரு மதிப்பீட்டில் மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட்ல இப்போ இறங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை இருக்கேன் Tamil Pokkisham TP Trendings. அணு ஆயுதங்கள்னு சொன்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது யுரேனியம் மட்டும்தான். ஏன்னா இந்த அணு ஆயுதங்களை உருவாக்கணும்னா யுரேனியம் தான் அதுக்கு ஒரு ஃபியூவல். யுரேனியம் இல்லாமல் புளூட்டோனியம் பயன்படுத்தி அணு ஆயுதங்கள் உருவாக்க முடியும்னு சொன்னாலும் அதிக எஃபிஷியண்டா அதிகமான டெஸ்ட்ரக்ஷனை மினிமம் ரிசோர்ஸை வச்சு கொடுக்க முடியும்னா அது இந்த யுரேனியம் மேட் நியூக்ளியர் வெப்பன்ஸால தான் கொடுக்க முடியும். இயற்கையாகவே இந்த யுரேனியம்ன்றது பூமியில பல இடங்கள்ல இருக்கு. ஆனா U-238 சொல்லக்கூடிய ஐசோடோப் அது வந்து நார்மலான யுரேனியம், இயற்கையாக கிடைக்கக்கூடியது. ஆனா இதை வச்சு வெப்பன் கிரேடு இல்லை வெப்பனா மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த யுரேனியத்தை நம்மளால பயன்படுத்த முடியாது. இது வந்து ஒரு இம்பியூர் யுரேனியம்னு சொல்லலாம். நிறைய கலப்படங்கள் உள்ளடக்கிய யுரேனியம். இதை வந்து சுத்திகரிக்கணும். சுத்திகரிச்சா மட்டும்தான் அணு ஆயுதம் செய்யறதுக்கு தேவையான அந்த U-235ன்னு சொல்லக்கூடிய என்ரிச்டு யுரேனியம், அதிகமாக சுத்திகரிக்கப்பட்ட யுரேனியம்ன்றது கிடைக்கும். பொதுவாக இந்த யுரேனியமை எப்படி சுத்திகரிப்பாங்கன்னா ரெண்டு ப்ராசஸ் இதில் இருக்கு. இதில் வந்து முதல் விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா நானே அடிக்கடி அதை பற்றி சொல்லியிருக்கேன். கேஸ் சென்ட்ரிஃபியூஜஸ் மெக்கானிசம்னு சொல்லலாம். இரண்டாவது இருக்கக்கூடியது லேசர் மெக்கானிசம். முதல்ல பெரும்பான்மையான நாடுகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேஸ் மெக்கானிசம் தான் பயன்படுத்துவாங்க. அதில் தான் அதிகமான இன்புட்டை கொடுத்து நம்மளால என்ரிச்டு யுரேனியமை அதிகமான அவுட்புட்டாக எடுக்க முடியும். இந்த மெக்கானிசம்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஹை ப்ரெஷரைஸ்டு சேம்பர்ஸில், ஸ்டீல் சேம்பர்ஸ்குள்ள கேஸ் ஃபில்டு சேம்பர்ஸ் இது எல்லாமே இதுக்குள்ள இந்த யுரேனியம் 238 இன்புட்டாக செலுத்துவாங்க. இது உள்ள என்ன பண்ணுன்னா ரொம்பவே ஹை ஸ்பீடில் உள்ள சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்படி சுற்றுறப்போ அதிகமான ஆசிலேஷனில் U-235னு சொல்லக்கூடிய அந்த என்ரிச்டு யுரேனியமானது கேஷியஸ் ஃபார்மில் திரும்ப பிரிஞ்சு வரும். இது பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அதை திரும்பவும் கான்சன்ட்ரேஷன் சேம்பரில் போட்டு அந்த U-235 அதிகமாக ஸ்டோர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் சென்ட்ரிஃபியூஜஸ் மெக்கானிசம்ல அணு ஆயுதத்துக்கு தேவையான அந்த யுரேனியமானது சுத்திகரிக்கப்படுது. திரும்பவும் அந்த இம்பியூர் யுரேனியம் அந்த U-238 இருக்குது, திரும்ப இந்த ப்ராசஸ்ல ரிப்பீட்டடாக சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் லேசர் ப்ராசஸ் இருக்குல்ல, இது எல்லாத்த விட அப்படியே கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ப்ராசஸ்னு சொல்லலாம். முதல்ல பார்த்தா அந்த சென்ட்ரிஃபியூஜஸ் மெக்கானிசம்ன்றது ஹை ஸ்பீடில் இதை ரொட்டேட் பண்ண வைக்கிறதுனால அதுல இருந்து பிரிஞ்சு வருது. ஆனால் எல்லா லைட்டுக்குமே ஒரு வேவ் லென்த் ஆனது இருக்கும். பொதுவாக இந்த லேசரை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபைட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது இருக்கு. இதை ஃபோட்டோ எக்ஸிடேஷன் இல்லை லேசர் எக்ஸிடேஷன் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த U-238 isotope மேலே இந்த ஹை பவர் லேசர் பீமை செலுத்துறதுனால அந்த எலக்ட்ரான்ஸ்ன்றது அதிகமாக சார்ஜ் ஆகும். இப்படி சார்ஜ் ஆகுறப்போ atomic vapour laser isotope separation AVLSன்னு சொல்லுவாங்க. இதன் மூலியமா U-238ஓட எனர்ஜின்றது ரொம்பவே அதிகமாயிடும். இப்படி அதிகமான எனர்ஜி U-238 குள்ள செலுத்தப்படுறதுனால U-235, அதாவது என்ரிச்டு யுரேனியமை சுலபமாக பிரிச்செடுக்கலான்னு இந்த ஒரு ப்ராசஸ்ல சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மையான நாடுகள் இந்த ரெண்டாவது சொன்ன மெக்கானிசமை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ்னு சொல்லலாம். இப்போ IAEAவோட சீஃப் ரஃபேல் கிராசி தெஹ்ரான்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி கூட ஒரு மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவர் அவரோட ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் வந்து இந்த யுரேனியமை சுத்திகரிக்கிற அந்த ப்ராசஸை ரொம்பவே ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த ப்ராசஸை வேகமாக்குறதுக்கு பல்வேறு காரணங்களானது சொல்லப்பட்டாலும் சில அன்னோன் த்ரெட்ஸ்ன்றதை இதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லியிருக்காங்க. இவங்க இப்படி பண்றதுனால ஈரான் வந்து இந்த மாதிரி அவங்களோட அட்டாமிக் ஃபெசிலிட்டிஸ் எதையும் எங்களுக்கு ஓப்பனாக வைக்காததுனால, நாங்கள் போயிட்டு உள்ள இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு எங்களை அலோவ் பண்ணாததுனால இந்த ப்ராசஸ் ஆனது இன்னும் காம்ப்ளிகேட் ஆகுது இந்த டைம்ல. ஏன்னா IAEA பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நியூக்ளியர் எனர்ஜி இல்லை நியூக்ளியர் ஃபெசிலிட்டியும் இவங்களோட பார்வை கீழே தான் வரணும். அங்கே வந்து ரேடியேஷன் லீக் எந்த அளவுக்கு இருக்குது, இல்லை ரேடியேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்கான்றது இவங்களோட கவனத்துக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும். இப்போ ஏதாச்சும் ஒரு நாடு ஏதோ ஒரு வேலையை அந்த இடத்துல பண்ணுறாங்க, இது மூலயமா ரேடியேஷன் லீக் ஆகுறது அந்த நாட்டை மட்டும் பாதிக்காது. எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் 300 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் இருந்தாலும் இன்கேஸ் அந்த இடத்துல ஏதாச்சும் பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சுன்னா பல கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய பக்கத்து நாடுகளையும் அது பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுதங்கள் இதுக்கு பின்னாடி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பல சிக்கல்கள் இந்த ஒரு விஷயத்துக்குள்ள அடங்கியிருக்கு. அதனால இது எல்லாமே IAEAவோட கண்ட்ரோலுக்குள்ள தான் இருக்கணும். ஆனால் சில தரப்புல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஈரானே எடுத்துக்கோமே, இந்த யுரேனியம் என்ரிச் பண்ணுறதுக்காக IAEAவை அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க உள்ளே வந்தாங்கன்னா அங்கேருந்து பல தகவல்கள் அவங்க மூலியமாக வெளியில் போயிடும். எந்த அளவுக்கு யுரேனியம் என்ரிச் பண்ணியிருக்காங்க, இந்த ப்ராசஸ் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ சென்ட்ரிஃபியூஜர் சிஸ்டமானது இவங்க கிட்ட இருக்குன்ற முக்கியமான டேட்டாஸ்ன்றது அவங்களோட கைகளுக்கு போயிடும். இப்போ அவங்களோட கைக்கு போயிடுச்சுன்னா அடுத்தது என்ன ஆகும்? அப்படியே டிட்டோவா வெஸ்டர்ன் மீடியாஸ் எல்லாத்துக்கும் தெரிய வரும். வெஸ்டர்ன் மீடியாஸுக்கு தெரியுதோ இல்லையோ, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், முக்கியமான தலைவர்கள் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால ஈரான் வந்து மோஸ்ட்டாக இவங்களை உள்ள விடுறது கிடையாது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சில சமயங்களில் உள்ள விட்டால் மட்டும்தான் உண்டு. ஸோ இதே இப்போ காரணமாக வச்சு IAEAவோட சீஃப் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த ஃபெசிலிட்டிஸ் மேலே ஒரு அட்டாக் ஆனது நடத்தப்பட்டுச்சுன்னா அது கண்டிப்பாக ஒரு பெரிய நியூக்ளியர் டிசாஸ்டரில் முடியும். இது வந்து ஒரு ஹிண்ட்டுன்னே நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நார்மலாக ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அடித்தாலே அதில் பிரச்சனையானது ரொம்ப அதிகமாகும். ஓரளவுக்கு வெப்பன் கிரேட் யுரேனியமை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை இல்லை அந்த அளவுக்கு அதிகமாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி அடிச்சனா நியூக்ளியர் ஃபால் அவுட்ன்றது கண்டிப்பாக அந்த இடத்துல ஏற்படும். அணு ஆயுதம் வெடிச்சாதான் நியூக்ளியர் ஃபால் அவுட் நடக்குன்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அணு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு விபத்து அந்த இடத்துல நடந்தால் கூட அது ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ இந்த டைமில் இஸ்ரேலுக்கு IAEA கிட்ட இருந்து ஒரு இன்டைரக்ட் வார்னிங் ஆனது போயிருக்குன்னே சொல்லலாம். இது எல்லாம் நேரடியாக எந்த ஒரு விஷயத்தோட தொடர்புபடுத்தப்படும்னா, ஈரான் அவங்களோட அணு ஆயுதத்தை நோக்கி ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு சின்ன சின்ன க்ளூஸ் தான் இது எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் போரை பற்றி பார்க்கணும், இல்லை இப்போ இந்த இஸ்ரேல் பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்களை பேசணும்னா, இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்ஸ்ன்றது லெபனனுக்குள்ள கொஞ்சம் கூட குறையிற மாதிரி தெரியல. இப்போ சமீபத்தில் இன்னைக்கு நடத்தப்பட்ட ஏர் ஸ்ட்ரைக்கில் கூட பெய்ரூட் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வெறும் ஒரு 300 மீட்டர் தொலைவில் வச்சு ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ் வந்து நம்மளால் காமிக்க முடியாது. நான் வேணா அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன். பின்னாடி ஒரு ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கப்ப அதே டைமில் அதை பேக்ரவுண்டில் வச்சு இந்த இடத்துல அந்த அட்டாக் ஆனது நடத்தப்பட்டிருக்கு. இன்கேஸ் இது ஏதாச்சும் குளறுபடிகள் நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய டிசாஸ்டரில் முடியும். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணுற வெப்பன் சிஸ்டம் மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையானது இருக்குது. ஸோ அதை வச்சு இந்த இடத்துல பிரெசிஷன் கைடட் அட்டாக்ஸை இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? காலையில் வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர்ஸ்க்கும் அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியருக்கும் ஹவுதிஸால சில பாதிப்புகளானது ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னுட்டு. அப்போ வந்து நிறைய பேர் அதை நம்பல, இல்லை வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை, அமெரிக்காவோட டெக்னாலஜின்றது வேறன்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இந்த உலகத்தில் வந்து டெக்னாலஜி சுப்பீரியர் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அடிக்க முடியாத தொழில்நுட்பம் இல்லை அழிக்க முடியாத தொழில்நுட்பம்னு இப்போதைக்கு கரண்ட்டாக உலகத்தில் எதுவுமே கிடையாது. இன்னைய போர் முறையை பொறுத்த வரைக்கும் இல்லை நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு யுத்தத்தையும் பார்க்குற வரைக்கும் எந்த டெக்னாலஜியுமே வல்னரபிள் தான் அட்டாக்ஸுக்கு. ஒட்டுமொத்தமாக அழிக்க முடியலனாலும் பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடிய அளவுக்குள்ள தான் இன்னைக்கான தொழில்நுட்பமானது இருக்குது. ஸோ ஹவுதிஸ்க்கு ரிவெஞ்ச் கொடுக்குற மாதிரி அமெரிக்கா இன்னைக்கு அவங்களோட அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் ஹவுதிஸை இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான கேப்பில் இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அடிச்சது கிடையாது. ஒரு 2 நாள் கேப்பில் இது 3வது ஏர் ஸ்ட்ரைக் நடத்தப்படுறது. ஸோ ஒரு விஷயத்தை இது ரொம்பவே தெளிவாக காமிக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை ஹவுதிஸ் பெருசாக பண்ணியிருக்காங்க, அதுக்கு ரிவெஞ்ச் கொடுக்குற விதமாக அமெரிக்காவும் இப்போ அடிச்சிருக்காங்க. இந்த டைம் அமெரிக்கா எதெல்லாம் அடிச்சிருக்காங்கன்னா, ஹவுதிஸோட முக்கியமான அந்த மிசைல் லான்ச்சர்ஸ் ரெடியாக எந்தெந்த இடத்துலலாம் லான்ச் பண்ண இருந்துச்சோ அதை ட்ரோன்ஸோட ஃபூட்டேஜை வச்சு சில இடத்துல ட்ரோன் ஸ்ட்ரைக்ஸும் பண்ணியிருக்காங்க, டார்கெட்டட் ஸ்ட்ரைக்ஸ். சில இடங்கள்ல அமெரிக்காவோட விமானப்படையும் அட்டாக் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு கம்பைன்டு ஸ்ட்ரைக்கை இந்த இடத்துல ஏமனில் இருக்க ஹவுதிஸ் ரிபல்ஸ் மேலே இவங்க பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான சம்பவம் என்ன தெரியுமா? இன்னும் ஒரு சில நாட்களில் நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னொரு MQ-9 reaper drone இல்லை ஏதாச்சும் அமெரிக்காவோட ஒரு முக்கியமான உளவு ட்ரோன்ன்றது இதே பகுதியில் டவுன் பண்ணப்படும். ஏன்னா இந்த ட்ரோன்ஸ் வச்சு தான் இப்போ மேஜரான இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணுறதுக்காக இவங்க கண்டிப்பாக உள்ள ட்ரோன் அனுப்புவாங்க, அதுக்கெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. 10ஓட 11 சேர்த்து இன்னொரு ட்ரோன் அந்த இடத்துல நியூட்ரலைஸ் ஆக போகுது. பாருங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இப்படி ஒரு செய்தி வரும். போலாந்தை பற்றின விஷயத்துக்கு வருவோமே. போலாந்தை பொறுத்த வரைக்கும் பெலாரஸ் கூட பல கிலோமீட்டருக்கு பார்டர் அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ரஷ்யாவோட கலினின்கிராட் ரீஜன், பால்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன என்க்ளேவ், அது கூடயும் பார்டரை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட அடுத்த குறியாக சொல்லப்படுறது பால்டிக் நாடுகள் தான். என்னதான் வந்து மோல்டோவா, ரொமேனியா இந்த பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் பால்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் ரஷ்யாவோட ஒரு அடுத்த குறியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்னைக்கு வேணால் ரஷ்யா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தலாம். கலினின்கிராட்ல இருந்து போலாந்துக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2.4 பில்லியன் மதிப்பீட்டில் ரஷ்யாவுக்கும் பெலாரஸ்க்கும் இவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பார்டரில் டிஃபென்சிவ் ப்ரோக்ராம்ஸை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது மெயினாக எதை இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா anti tank mines, anti tank trenches, இன்னும் நிறைய ஆன்டி டேங்க் வார்ஃபேர்ஸ்க்காக பீரங்கி படைகள் உள்ளே வராமல் தடுக்கிறதுக்காக என்னெல்லாம் இவங்களால பண்ண முடியுமோ இந்த டிராகன் டீத் மெக்கானிசமாக உள்ளே போடுதுன்னு இப்போவே போலாந்து ரெடி ஆகிட்டாங்க. இந்த ப்ராஜெக்டை 2028க்குள்ள, ஏன்னா இவங்களோட பார்டர்ன்றது 400 மைல்ஸ்க்கு அதிகம், கிலோமீட்டர் கணக்கில் சொல்லணும்னா 700 கிலோமீட்டர் கிட்ட வந்துடும். ஸோ இவ்வளோ பெரிய பார்டரை இந்த 2.4 பில்லியன் மதிப்பீட்டில் இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஏன்னா மெயினான பிரச்சனையே பெலாரஸ்க்கும் இந்த இடத்துல கலினின்கிராட் ரீஜனுக்கும் நடுவில் ஒரு குறுகிய காரிடார் ஒன்று இருக்குது, சுவால்கி காரிடார்னு சொல்லுவாங்க. இது மேலே ரஷ்யாவோட ஒரு பெரிய குறி இருக்குது. இந்த கனெக்ஷன் இல்லைன்னு வைங்க, நேரடியாக பால்டிக் நாடுகளுக்கும் போலாந்துக்கும் கனெக்ஷனே கிடையாது கடல் வழியை தவிர்த்து. அதே மாதிரி கலினிங்கிராடுக்கு லேண்ட் காரிடார்ன்றது ரஷ்யாவுக்கு கிடையாது. இந்த ஒரு கேப் மேலே என்றைக்குமே ரஷ்யாவோட கவனம் இருக்கும். ஸோ அந்த ஒரு பயத்தினால மேபி போலாந்து இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப வேகமாக துரிதப்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.